சூரியனின் இயக்கத்தை சூரியன் தனக்குள் உருவாக்க பாதரசத்தால் மற்ற நட்சத்திரங்கள் கோள்கள் அதை விளைவிக்கும் தன்மையை தூசிகளாக வருவதை இதே சூரியன் காந்தப்புலன் அதை கவர்ந்து அதை தனக்குள் இழுக்கும் போது வரும் பாதையில் தனக்குள் வரும்போது இதில் உள்ள பாதரசத்தால் மோதி இந்த விஷத்தை பிரிக்கின்றது. விஷத்தை பிரிக்கும் போதுதான் வெப்பமும் காந்தமும் உருவாகிறது என்ற நிலையை அன்று அறிகின்றான் அகஸ்தியன். ஏனென்றால் சூரியனின் உணர்வை பெருகும் போது மற்ற நட்சத்திரங்கள் கடும் விஷத்தை உமிழ்த்தினாலும் அதையும் சூரியன் கவரப்படும் போது இந்த விஷத்தை எப்படி பிரிக்கின்றது என்ற நிலையும், அப்போ அந்த வெப்பமானது விஷ்ணு என்றும் அதிலிருந்து தோன்றி ஈர்க்கும் காந்தம் அந்த வெப்பமான பின் நகர்ந்து ஓடும்போது காந்தம் என்ற நிலை உருவாகின்றது. அவ்வாறு உருவான இந்த காந்தம் லட்சுமி என்றும், அதே சமயத்தில் இந்த விஷம் பிரிந்து செல்லும் போது கடைசி நிலைகள் போகும் விஷத்தை அது வலுவிழந்ததனால் தனக்குள் இழுத்து சேர்த்துக் கொள்கின்றது. விஷம் இயக்கும் சக்தியும் காந்தம் அரவணைக்கும் சக்தியும் வெப்பம் உருவாகும் சக்தி என்ற நிலை மூன்று நிலை ஆகின்றது. ஆகவே இது விஷ்ணு என்றாலும் அதே சமயத்தில் இந்த உணர்வின் நிலைகளை உயிரணுவாக தோன்றும் போது வெப்பம் விஷ்ணு. ஆனால் இந்த உணர்வின் சீதா என்ற உணர்வை நுகர்ந்து கொண்டால் சீதா லட்சுமியாக மாறி அந்த உணர்வின் தன்மை நாம் நுகரப்படும் போது அந்த எண்ணங்கள் வருகின்றது. எதன் உணர்வின் தன்மை கொண்டு அணுவாகி உடலாகின்றதோ அந்த மனத்தின் தன்மை நுகரப்படும் போது எண்ணங்கள் எப்படி உருவாகிறது என்ற நிலையை இங்கே காட்டுகின்றார். இப்படி உருவான அந்த மூன்றும் இப்போ இந்த பட்சி வெளியிடுவதை, ஏனென்றால் அவன் அகஸ்தியன் இந்த உணர்வுகளை கண்டு உணர்ந்தவன். இந்த பட்சியின் உணர்வுகள் எவ்வாறு எடுத்துக்கொள்ளுகின்றது, அதை நுகர்ந்த பின் எந்த நிலை வருகின்றது இன்று பட்சி போன்று நீங்கள் காக்கா போன்று கத்தி பாருங்கள். அந்த காக்கா குஞ்சு பறந்து விட்டால் காக்கான்னு ஒரு சோகமான ஒரு இறைச்சல் விடும். அதே மாதிரி நீங்கள் கத்தினால் காக்கா எல்லாம் இங்கே கூட்டம் கூடிவிடும். ஆக அந்த உணர்வின் அதிர்வு கொண்டு அதனுடைய அறிவாக இங்கே வருகின்றது. இதை போலதான் இந்த உணர்வின் இயக்கங்கள் சூரியன் காந்தப்புலனை கவர்ந்தால் சீதா லட்சுமியாக மாறுகின்றது, சுவை கொண்ட நிலையில் அரவணைக்கும் தன்மை கொண்டது. ஆனால் இந்த குருவியும் அந்த பட்சியோ அந்த சாந்த உணர்வு கொண்டு பாசத்தால் தனக்குள் வெளியிடும் உணர்வை சூரியன் காந்த சக்தி கவர்கின்றது. ஆனால் அதை இவனுடைய கண் கொண்டு உற்று பார்க்கும்போது கருவிழி இந்த குருவின் தன்மையை தனக்குள் பதிவாக்குகின்றது. ஆனால் இவனுடைய கண்ணின் காந்த புலனோ குருவி அது பாசத்தால் வெளியிடும் உணர்வை இந்த காந்த புலன் அறிவு இவனை கவரச் செய்கின்றது. காரணம், இதை சூரியன் கவர்ந்து கொண்ட பின் இவன் நுகரும் அறிவு வரும்போது உயிரிலே பட்ட பின் அந்த பாச உணர்ச்சிகள் இவனுக்குள் உண்டுகின்றது. தன் இனத்தின் தன்மை கொண்டு தன் மனைவி என்ற நிலையில் தன் அருகிலே வந்த பட்சி துடிப்பதை தன் மனைவி இழந்தால் நாம் எப்படி இருப்போம் என்ற உணர்வை இவன் அறிகின்றான். இந்த உணர்வின் தன்மை கொண்டுதான் இதை எவ்வாறு அது அறிந்து இந்த உணர்வின் தன்மை இவன் நுகர்ந்து இந்த உணர்வின் தன்மையை பாச அலைகள் தாக்கிய பின் இவன் எப்படி மாறுகின்றான் என்ற நிலை இவன் உணர்கின்றான். அதனாலதான் நாராயணன் திரேதா யுகத்தில் சீதா ராமனாக தோன்றுகின்றான்.
இந்த பட்சியின் உணர்வுகள் நாம் உடலுக்குள் நுகர்ந்த பின் அந்த சுவையின் மகிழ்ச்சியின் உணர்வும் அதனுடைய இன்பத்தின் உணர்வையும் எனக்குள் எப்படி ஊட்டியதென்று உணர்கின்றான். அந்த உணர்வின் தன்மை கொண்டுதான் இவன் வாழ்க்கையில் வரும் தவறு செய்வதை அனைத்தும் மறந்துவிட்டு தவறிலிருந்து மனிதன் எப்படி மீள வேண்டும் என்ற ராமாயண காவியத்தை அவன் இன்று இருக்கக்கூடிய ராமாயணத்தினை எடுத்துக்கொண்டார். பூராமே தவறு செய்தே வாழ்வதாகவும் அவன் தெய்வீக லோகத்தின் நிலைகள் எப்படி வந்தான் என்ற நிலையும் சில தவறுகளை தவறுகளை செய்துதான் காட்டுகின்றார்கள். யாக வேள்விகளை நடத்தினர், அசுவத மேத யாகத்தை நடத்தினர் ராமாயணத்தில். அதன் வந்து சக்தி கொண்டு அரசர்கள் போருக்கு சென்றார்கள் என்றும் ஆயிரம் வருடம் தசரத சக்கரவர்த்தி. ஆனால் அவன் தசரத சக்கரவர்த்தி என்பது அகஸ்தியன் அன்று உயிரின் தன்மை வரப்படும் போது பத்தாவது நிலை அடையும் தன்மை. ஆக மனிதனான பின் பத்தாவது நிலை எப்படி அடைகின்றான், அவன் உணர்வின் தன்மை ஒளியாக எப்படி மாற்றுகிறான் என்ற அகஸ்தியன் தனக்குள் கண்டுணர்ந்த உணர்வின் தன்மை வெளிப்படுத்தியிருக்கிறான். தான் நுகர்ந்த உணர்வின் தன்மை எப்படி வான்மீகி தனக்குள் நுகர்ந்த பின் பாசத்தின் உணர்வார் அவன் எப்படி அது மாற்றுகின்றான் என்ற நிலையும், இந்த எண்ணங்களால் எப்படி எண்ணங்கள் உருவாகிறது என்ற நிலையும் வான்மீகி அதை சொல்லுகின்றான். அதே இன்றைய காவியத்தை தசரத சக்கரவர்த்திக்கு அவன் ஆயிரம் வருடம் குழந்தை இல்லாது இருந்தான். அதே சமயத்தில் குழந்தை வேண்டும் என்று ஆறாம் ஆயிரம் வருடத்துக்கு பின் தவம் இருந்தான். யாக வேலையிலே அசுவமேத யாகத்தை செய்தான். அசுவமேத யாகத்தை செய்து கொண்ட பின் அந்த சக்திகளை பெற்றான். அப்புறம் புத்திரமாத புத்திரமே மேத யாகத்தை செய்து அதிலே இந்த யாக குண்டத்திலிருந்து அங்கே விஷ்ணுவே தான் மறு அவதாரம் வரணும்னு ஒரு பாயத்தை கொடுத்து அனுப்பினார். அந்த யாக கூட்டத்திலிருந்து வந்தான். அவன் அந்த பாயாசத்தை ஒரு பாத்திரத்தில் கொண்டு பாயாசத்தை கொடுத்தான். அதை தன் மனைவிக்கு, தசரதனுக்கு மூன்று மனைவி என்றும், அந்த மூன்று மனைவிக்கும் கொடுத்தது முதல் மனைவி கொடுத்தது ராமன் என்றும், இரண்டாவது மனைவி கொடுத்தது பரதன் என்றும், மூன்றாவது மனைவிக்கு கொடுக்கும் போது அது பிறன் லட்சுமணன் கடைசி இல்லைங்க சத்ருகன். அது கொடுத்தோன்னு மூன்றாவது மனைவிக்கு சத்ருகன் பிறகின்றது. அதுல கொஞ்சோண்டு இருந்ததை கொஞ்சோண்டு இருந்ததை என்ன செய்தான்னா மூன்றாவது மனைவிக்கு கொஞ்சம் சேர்த்து கொடுத்தான். அதனால அங்க லட்சுமணன் இரத்த பிள்ளைகளா பிறந்தது. இதுல இதுல பிழைகள் என்ன என்றால், இப்ப சூரியனின் வெளியில வரப்படும் போது வெப்பமாகின்றது, அதில் காந்தமாகின்றது. பின் விஷம் தொடர்ந்து பிரிந்து செல்வதை லட்சுமி தனக்குள் இதுனா லட்சுமணா என்ற வெப்பமும் காந்தம் விஷம் மூன்றும் சேர்த்து அது இயக்குகின்றது. இவன் அவன் சொன்ன நிலை விட்டு இவனுடைய நிலைகளுக்கு காரியங்களை மாற்றிவிட்டு ஆயிரம் வருடங்கள் வாழ்ந்தான். அவனுக்கு குழந்தை இல்லை என்பது யாகத்தை வளர்த்தான் என்ற நிலை. இப்படி இவர்களுடைய இஷ்டத்தை போல இது வான்மீகி எழுதிய காவியத்தை இவர்களுக்கு உகந்த மாதிரி சட்டங்களை இயற்றி ஒவ்வொரு குணங்களுக்கும் யாக வேள்விகளை நடத்தி இதுவே சட்டமாக இயற்றி அரசன் தன் வாழ்க்கைக்கு சத்திரியன் என்ற நிலைகளும் போர் முறைக்கு செல்வதும் போர்முடிக்கு செல்லப்படும் போது சத்திரியன் பிறருடைய நிலைகளை அவன் அடுத்தவனுக்கு அடிபணியாது எவராக இருந்தால் அடிபணியை செய்வதும் சாம்ராஜ்ய ஆசை கொண்டே செல்வதும் தர்மம் அவனிடம் இல்லை என்றும், யாக வேள்வி நடத்தக்கூடியவன் இவன் தர்மத்திற்கு நீதிக்காக வேண்டி ஆண்டவனுக்காக பணி செய்வன் என்றும், ஆக அரசனிட்ட கட்டளையை சத்தியனிட்ட கட்டளை அவன் கீழே இருக்கக்கூடிய மக்கள் இதை செயல்படுத்த வேண்டும் என்ற நிலையும், அரசன் எவ்வழியோ அவ்வழி அவனிட்ட கட்டளையை ஆக மற்றவர்கள் இதை செயல்படுத்த வந்த சூத்திரர்கள் இவன் சொன்ன வேலையை செய்ய வேண்டும் என்றும், வணிகர்கள் இவன் வழிப்படி வணிகம் செய்ய வேண்டும் என்றும், பிராமணர்கள் தனக்கு வேண்டிய உணர்வு எடுத்து அந்த யாக வேள்விகளை நடத்தி அரசனுக்கு அவ்வப்போது அதனுடைய யாகங்களை வளர்த்து மக்களுக்கு சில தெளிவுபடுத்துவதும், அவனுக்கு உணவு கொடுத்து வந்தால் ஆண்டவனுடைய நிலைகள் நம்மளுக்கு வரம் வாங்கி கொடுத்து கொண்டே இருப்பான் என்றும், ஆனால் ஆண்டவன் தூதுவனாக அங்கே ஆக்கி அவன் சொல்வதை உணர்வும் மந்திரங்களை நாம் சொல்லும்போது நமக்குள் எப்படி பிரம்மனாகின்றது என்பதனை தான் வான்மீகி கூறியதை இப்படி மாற்றி வான்மீகி அகசியம் பெற்ற உணர்வினை இன்பின் செல்கின்றான். அவன் பெற்ற உணர்வு இவனுக்குள் இயங்குகின்றது. இன்று ஒரு கம்ப்யூட்டரில் ஒரு பகுதியில் எதை படுகின்றதோ அதை எலக்ட்ரானிக்காக மாற்றி அந்த வாழ்க்கையில் எதுவோ அதன் உணர்வுதான் என்று எலக்ட்ரிக் விஞ்ஞான அறிவு கொண்டு எலக்ட்ரானிக்காக மாற்றப்பட்டு உணர்வின் ஒளி அதிர்வுகளால் அந்த காலத்தில் வாழ்ந்த ரூபங்களையும் இன்னை காணுகின்றான் விஞ்ஞான அறிவு. அப்படி இருக்கிற காலத்தில் இன்று வான்மீகி ராமாயணத்தை எடுத்துக்கொண்டால் ஆயிரம் வருடம் ஆனால் ஆகினால் அசுமேத யாகத்தை எடுத்தான். புத்திரமேதா யாகத்தையும் செய்து புத்திரனுக்காக வேண்டிய யாகத்தை செய்தவுடனே விஷ்ணுவை அங்கிருந்து தூதுவனா வந்து யாகத்திலிருந்து வந்து இந்த பாயசத்தை குடித்தான். அதற்கு பின்னாடி இவனுக்கு குழந்தை பிறந்தது என்று. இது எல்லாம் காவிய கதைகளை எழுதி மனிதன் உண்மையின் இயக்கத்தை அந்த அகஸ்தியன் தனது நிலைகள் கொண்டு இந்த உணர்வின் தன்மை விஷ்ணு என்ற நிலை வரும்போது உயிர், அந்த உணர்வின் தன்மை இந்த உணர்வால் நுகர்ந்த பின் இந்த உணர்வு சத்தால் எண்ணத்தின் தன்மைகள் உருவாக்குகின்றது. இப்படி எண்ணத்தால் முதலில் கண் இல்லாத புழுவாக உருவானாலும் பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்ற எண்ணங்கள் உருவாக்கி அதனால் துவாரகா யுகத்தில் நாராயணன் வாசு சுவாசித்த உணர் தேவனுக்கும் சுவாசித்து உருவாக்கிய இந்த உயிர் வாசுதேவன் என்றும், தேவகி தன் பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தின் தேவியின் சக்தியாக இந்த உடலான சிறைச்சாலைக்குள் கண்ணன் பிறந்தான் என்றும், கம்சனை கண்ணில்லை என்றால் இருளில் சூழ்ந்து தான் எங்கே செல்லுகின்றோம் எதை செல்லுகிறோம் என்று அஞ்சு வாழ்ந்த காலத்திலிருந்து அசுரர்களை மற்றது எதிரிகள் வந்து இது விழுங்கிடும் நிலையும் மோதும் தன்மை தனக்கு விபத்துகள் உருவாக்கும் நிலையிலிருந்து மீள வேண்டும் என்ற உணர்வின் எண்ணங்கள் வருகின்றது. அதனால்தான் நாராயணன் மறு அவதாரம் விஷ்ணு என்றால் உயிரும், தான் மூணாவது அவதாரம் என்றால் சீதா சுவைக்கொப்ப எண்ணங்களும், ஆக கொடூர உணர்வில் சுவாசிக்கும் போது அசுர குணங்களும் அசுரன் என்றும் காளி என்றும் மாரி என்றும் ஒரு உணர்வின் தன்மை தனக்குள் கலந்து கொண்டு பின் உன் உணர்வானால் இதன் உணர்வை மற்றவர் நுகர்ந்தால் இது மாறி என்றும் இவன் உடலிலே விளைந்த நிலைகள் எவ்வாறு செயல்படுகிறது என்றும் இதை காட்டினான்.
ஆகவே கண்ணனுடன் ராமன் ராமன் என்ற நிலை வரும்போதுதான் கர்ணனே பிறக்கின்றான். ஆகவே மூன்றாவது நான்காவது அவதாரம் கண்களை தோன்றிய பின் அவன் எப்படி இந்த உணர்வின் தன்மை பெற்றான் என்று அன்று அகஸ்தியன் இந்த உயிரணு தோன்றியதிலிருந்து தனக்குள் கண்டுணர்ந்த உணர்வு இன்றும் எடுத்து வைத்துள்ளது. அதன்படி வந்தோருடைய உணர்வுகள் தான் தன் சந்தர்ப்பத்தால் அந்த பட்சி தன் இனத்தை பெருக்கப்படும் போது இதிலிருந்து வந்தவன் தான் மனிதன். அந்த உணர்வின் பாசத்தால் இவனுக்குள் தைக்கப்படும் போது தன் இனத்தை எப்படி தன் நிலையை காத்தானோ அதன் உணர்வுபடி இவனுக்குள் எப்படி பல உயிரினங்கள் தோன்றினாலும் இவன் உடலுக்குள் வந்து இந்த உணர்வுகள் எப்படி செயல்பட்டது என்ற நிலையை தெளிவாக அறிகின்றான். அவன் அறிந்தவன் தான் சூரியனின் இயக்கத்தொடரில் தனது உயிரின் இயக்கமும் தான் நுகர்ந்த உணர்வு எண்ணங்கள் எப்படி வருகிறது அகஸ்தியன் கண்டு உணர்ந்த உணர்வை இந்த பாசத்தால் இந்த சூரியன் கவர்ந்து கொண்ட உணர்வினை இந்த வேடன் தனக்குள் கவர்ந்து இந்த உண்மையை உணர்கின்றான். அதன் வழிதான் நாராயணன் எப்படியெல்லாம் பிறக்கிறான் என்ற நிலையும் அவன் திரேதா யுகத்தில் நாராயணன் சீதா ராமனாக தோன்றுகின்றான் என்ற நிலையும் அதிலே வேதனையான உணர்வுகளை அது வெளிப்படுவதை வேதனை என்ற உணர்வு நுகர்ந்தால் அதை உணர்வு தனக்குள் எடுத்து அந்த வேதனை உருவா உருவாக்கும் அணுவாகி இந்த திரேதா யுகத்தில் உருவாக்கப்படும் போது அது வாலி என்றும், அது மற்றொன்றை தாக்கிக் கொள்ளும் உணர்வை நுகர்ந்தால் காளி என்றும், அது மற்றதை அடக்கி ஆட்சி புரியும் தன்மை வருகிறது என்றும், இப்படி அந்த சூரியனின் கடியார்கள் எந்த உணர்வை நுகர்கின்றதோ மனித உடலுக்குள் வரும்போது இந்த உணர்ச்சியின் எண்ணங்களும் இந்த உடல் அமைப்பும் இதனுடைய செயலாக்கங்களும் எப்படி என்ற நிலையை அன்று வான்மீகி இந்த சூரியனின் இயக்கங்கள் எப்படி என்று கண்டுணர்ந்தான். காரணம், அகசியனால் கண்டுணர்ந்த உணர்வுகள் தான் அவன் அகசியன் துருவனாகி துருவ நட்சத்திரமாகி இருக்கும் உணர்வுகள். அங்கேதான் ரிஷியின் மகன் நாரதன் நாராயணனின் அபிமான புத்திரன். வான்மீகி ராமாயணத்தில் நாரதர் வருவார், தீமைகள் அகற்றும் உபாயங்களை சொல்வார். ஆகவே மனிதனான பின் தீமைகள் அகற்றும் உணர்கொண்டு இந்த ராமனுக்கு நாரதர் வந்து என்னென்ன வழிகளை காட்டுகின்றார். ஆக மனிதனின் நிலைகளை இது இந்திரன், அதே இந்திரஜித் இந்திரன் என்ற நிலையிலும் அதே சமயத்தில் விஷ்ணு என்றும் பிரம்மன் என்றும் இந்திரலோகம் என்றும் சித்திரபுத்திரன் என்றும் இந்த உடலுக்குள் இருக்கப்படும் போது தான் நுகர்ந்த உணர்வின் எண்ணங்கள் வரப்படும் போது இந்த நாம் எடுத்த எண்ணத்தால் உணர்வாகும் கண்ணனும் கண்ணின் உணர்வார் அறிந்ததும் அறிந்த உணர்வு உடலாவதும் உடலில் ஆனது எண்ணங்கள் திரும்பி வருவதும் என்ற நிலை எண்ணத்தால் கண்ணானது கண்ணால் கண்ணால் கண் உருவான பின் கண் பார்வையால் நுகர்ந்தறிந்த எண்ணமாகின்றது, இரண்டும் பிரிந்ததில்லை என்ற நிலைதான் அந்த அகஸ்தியன் தனக்குள் தெளிவாக தெரிந்து கொண்டு உருவான உணர்வின் சக்தி. முதல் மனிதனானவன் தனக்குள் ஞானத்தை எடுத்து ஆக அவன் மின்னலை தனக்குள் குறிவைத்து பார்த்து உணர்வின் ஒளியாக தன் அணுக்களை மாற்றி ஒளியின் சரீரமாக கணவன் மனைவியும் இன்றும் வாழ்ந்து கொண்டு வளர்ந்து கொண்டு வருகின்றனர். அதன் வெளிக்கொண்டு சீதா ராமன் என்றாலும் இன்று நாம் எதை நுகர வேண்டும், நாம் எதன் எதனை நாம் வளர்க்க வேண்டும் என்று அதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று ராமாயணம் காவியங்கள் படிக்காதவர்கள் எவரும் இருக்க மாட்டார் என்று நினைக்கின்றேன். படிக்கவில்லை என்றாலும் சொன்னோருடைய கேட்ட ஒரு உணர்வுகளும் உண்டு. ஆக ராமனுடைய தந்தை ஆக ஆயிரம் வருடங்கள் தவம் இருந்தார் என்று. ஆகவே இங்கே சீதா ராமா என்றால் லட்சுமணா என்பது சூரியனிலிருந்து வரக்கூடிய வெப்பமும் இந்த விஷமும் அதில் இருக்கும் காந்தம் மூன்றும் சேர்த்துதான் ஒரு அணுவின் தன்மை அடைகின்றது. ஆக எந்த கா இந்த காந்தம் எந்த குணத்தை தனக்குள் எடுக்கின்றதோ மகிழச் செய்யும் உணர்வுகள் அங்கே வந்தால் சீதாவாகின்றது, சீதா லட்சுமி ஆகின்றது. அந்த மகிழும் உணர்வு தனக்குள் எடுத்தால் அந்த மனத்தின் ஞானம் இதுடன் இணைந்து செயல்படும் தர்மம் என்பது பிரம்மமாகின்றது. பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி என்றும் தெளிவாக கூறுகின்றது. எதை இந்த அணு கவர்ந்து கொண்டதோ அணுவின் தன்மை ஆன பின் அந்த உணர்வின் மனம் ஞானமாகின்றது. ஆகவே அந்த சுவைக்கொப்ப அந்த பிரம்மம் உருவாகி அதன் ஞானமாக அந்த அணுவின் இயக்கமாக இருக்கும். அந்த உயர்ந்த குணத்தை நாம் நுகர்ந்தால் அதன் அறிவின் தன்மையாக நம்மை எப்படி இயக்கும் என்றும் அதன் உணர்வு நமக்குள் பதிவாகிறது நிலை. கண்ணால் அந்த சூரியனின் நிலை எனது பட்சி தான் வெளியிட்ட உணர்வை சூரியன் காந்த புலனறிவு கவர்ந்து இவன் கண்ணுற்று பச்சையை பார்க்கும்போது இவனுடைய கருவிழிய குருவியை பதிவாக்கி அந்த குருவி உடலிருந்து வெளிவருவதை இந்த இந்த வேடனின் காந்த புலனறிவு அதை கவர்ந்து இவன் நுகரச் செய்து உயிரிலே பட்ட பின் அந்த உணர்வின் அறிவாக அது பாசத்தால் துடிக்கும் நிலையும் தன் மனைவி இழந்தால் நாம் எப்படி இருப்போம் என்று சிந்திக்கும் தன்மை வருகின்றது. ஆகவேதான் இதை புறத்தால் நாம் இருந்தாலும் நுகர்ந்தறிவது சூரியன். நாம் நுகர்ந்த உணர்வு திரேதா சரீரத்தில் சீதா சுவை எதுவோ அதற்கு தக்க எண்ணங்களும் நாம் நுகர்ந்த உணர்வெழுப்ப காளியாகவும் வேதனை என்று உணர்ந்தால் நமக்கு வாலியாகவும் இப்படி பல அசுர குணங்கள் எப்படி தோன்றுகின்றது, இதிலிருந்து மனிதன் எப்படி மீள வேண்டும் என்பதுதான் வான்மீகி ராமாயணத்தின் காவியங்கள். ஆனால் இன்றைக்கு வான்மீகி ராமாயணத்தை கவர்ந்தால் இவர்களுக்கு உகந்த ஒப்ப மாற்றி அமைத்துள்ளார். வான்மீகி ராமாயணத்தை கம்ப ராமாயணம் அவர் நம்ம நாட்டுக்கு தக்கவாறு அவர் பதிவாயிருக்கிறார். அதே துளசி ராமாயணத்தை எடுத்துக்கொண்டால் அவருக்கு தக்கவாறு அங்கே பதிவாக்கியுள்ளார். இப்படி ஒவ்வொருவரும் நாட்டுக்கு நாடு நாட்டு அரச சபைகளுக்கு ஒப்ப இதை காவியமாக படைத்து அதுவே யாக வேள்விகளை அமைத்து மக்கள் மத்தியிலே பதிவு செய்து அரசன் கீழ் மக்கள் எப்படி வர வேண்டும் என்ற சட்டங்களை இயற்றிதான் அரச காலங்களில் நடந்து வந்தது. அன்று நடந்த அந்த ஞானிகள் கண்ட உண்மையை நாம் அறிய முடியாதபடி அரசனின் நிலைகளை சத்திரியன் என்றும், ஆக இதைக்காக யாக வேள்வியில் நடப்பதை பிராமணன் என்றும், ஆனால் உருவாக்கக்கூடியவன் என்றும் இதை தெளிவாக்குகின்றனர். காரணம், ரிக்வேதியர் என்பது உடலின் கூரை தெரிந்து கொண்டவர்கள். ஆகவே இதை அனைத்தும் சேர்த்து ஒரு உணர்வுடன் ஒரு உணர்வு சேர்த்து கொண்டு அதர்ண வேதியர்கள் என்று, ஆக ஒன்றுடன் ஒன்று இணைத்து அந்த வேதத்தின் உணர்வு தனக்குள் பதிவு செய்து ஒரு உணர்வை மாற்றி அமைத்து அதை எப்படி அதை இணை செய்து மாற்றி அமைப்பது என்ற நிலையை தெரிந்து கொண்டவர்கள். இதே போல சாம ஒரு மனத்தில் வரக்கூடிய இசை என்ன செய்கின்றது என்ற நிலையும் இசை அமைப்பின் தன்மையில் இயல் இசை நாடகம் நாம் எந்தெந்த இசையின் தன்மை வருகின்றதோ இன்று கசப்பின் தன்மை எடுத்த மரம் அதற்கு தக்க அதை நுகர்ந்தோர் அந்த கசப்பின் உணர்வுக்கொப்ப நம்மை இயக்குகின்றது. கசப்பின் உணர்வின் நுகர்ந்த அந்த கசப்பின் உணர்ச்சிகள் எவ்வாறோ அதனுடைய இலைகளின் அமைப்பும் மரத்தின் அமைப்பு வருகின்றது. அதை நுகரப்படும் போது இப்படி பல உணர்வு சேர்த்து அணுக்களின் தன்மை அமையப்படும் போது உடலின் உணர்வின் அணுக்கள் எப்படி ஆகின்றது, இந்த உறுப்புகளின் மாற்றங்கள் எப்படி வருகிறது என்ற நிலையை தெளிவாக கூறுகின்றது. எண்ணங்களை உணர்வு கொண்டு உணர்வின் உறுப்புகள் எப்படி இயக்குகின்றது என்ற நிலையும் வால்மீகி ராமாயணத்தில் தெளிவாக கூறுகின்றது. இதைத்தான் பிற்காலங்களில் மாற்றி அமைத்து மனிதன் அதை சற்றும் சிந்திக்க முடியாத நிலைகள் போய்விட்டது. திரேதா யுகம் என்பதும் இந்த எண்ணத்தால் துவாரகா யுகம் கண்ணில்லாத போது பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்ற எண்ணங்களை தோற்றி வைத்து அந்த உணர்வுகள் சேர்த்து வாசுதேவன் தான் சுவாசித்த உணர்வு உருவாக்கியது வாசுதேவன் என்பது உயிர். தேவகி பார்க்க வேண்டும் என்ற தேவையின் எண்ணங்கள் தனக்குள் உருவாக்கப்படும் போது இப்படி பல சரீரங்களில் தனது கருவாக்கி உணர்வின் தன்மை அந்த கண்கள் எப்படி தோன்றியது என்றும் இங்கே தெளிவாக கூறுகின்றது. இப்படி பல உணர்வு கண்கள் தோன்றிய பின் ஒன்றை கூர்மையாக பார்த்த பின் கருவிழி பதிவாக்குவதும் அதனின்று வரும் உணர்வை நுகர்ந்து அந்த உணர்வின் அறிவாக நமக்குள் எண்ணங்கள் தோன்றுவதும் அந்த உணர்வு நம்மை எப்படி இயக்கிறது என்றும் பதிவான உணர்வு கொண்டு மீண்டும் நினைவரப்பும்போது கண்ணின் வழி அதை நாம் எப்படி ஒன்று ஒரு மிருகம் என்று நமக்குள் பதிவாக்கி பதிவாக்கி விட்டால் அந்த உணர்வு அது கொடூரமானது என்று உணர்த்துகின்றது. உணர்த்திய பின் மீண்டும் நமக்குள் பதிவானது மீண்டும் எண்ணத்தால் எண்ணும் போது கண் கொண்டு பார்க்கின்றோம். அந்த கண் கொண்டு பார்க்கப்படும் போது மிருகத்தின் செயலாக்கங்களை பார்க்கின்றோம். ஆகவே இதை போல துவாரக யுகத்தின் நாராயணன் வாசுதேவனுக்கும் தேவிக்கும் சிறைச்சாலைக்குள் கண்ணன் பிறந்தான். இதை போல கண்கள் தோன்றிய பின் கூர்மையாக ஒவ்வொன்றையும் பார்த்து அது எப்படி அந்த உணர்வு எந்த உடல் எப்படியோ அந்த உணர்வை நுகர்ந்து இதற்குள் விளை வைத்து அதன் அவதாரமாக அதன் உடலுக்குள் புகுந்து பரிணாம வளர்ச்சி நாம் எப்படி வளர்ந்தோம், பல கலவையை சேர்த்து ஒன்றை ஒன்று வென்றிடும் உணர்வு கொட்டு உணர்வுகள் இரண்டர கலந்து உடல்கள் ரூபங்கள் எப்படி ஆனவை என்ற நிலையும் தெளிவாக அன்று நமது சாஸ்திரங்கள் வான்மீகி ராமாயணத்தில் தெளிவாக கூறுகின்றது. ஆகவே நாம் பலராமன் என்று எண்ணும்போது கண்ணனின் நிலைகள் வரப்போகும்போது பலராமன் அவனுடைய சகோதரன். நாம் பலருடைய உணர்வுகள் நுகர்ந்து பல எண்ணங்கள் வருகின்றது. ஆக கண்ணின் நிலையை கொண்டு நமக்குள் எண்ணத்தால் உருவாக்கும் போது பல உணர்வின் பல செயல்களையும் தனக்குள் அவ்வப்போது நமக்கு உணர்த்தும் நிலையும் தீமை நன்மை என்ற உணர்வு உணர்வதும், ஆக நன்மை என்ற நிலைகள் வரப்படும் போது அதை நாம் எப்படி நன்மையை நாம் காப்பதும் தீமை என்ற எப்படி நீக்குவதும் என்ற நிலையும் பலராம் எட்டாவது நிலை.
அதான் அஷ்டத்துக்கு நிலை என்ற நிலை. இது காரணங்களை பற்றி பல நிலைகளை மாற்றியுள்ளார்கள். அதே சமயத்தில் தீமை என்று உணர்ந்த பின் இதை வென்றவன், அவன் கண்டவன், தன் நஞ்சை வென்றவன், துருவ மகரிஷி ஆனவன். அவன் உடலிருந்து வந்த நுகர்ந்த இந்த உணர்வினை தனக்குள் நுகர்ந்தால் அதை நரசிம்மா. அந்த உயர்ந்த உணர்வை நமக்குள் சேர்க்கும்போது பகைமை என்ற உணர்வு நம்மளுக்கு தீங்கு விளைக்கும் உணர்வை உள்புகாது இங்கே மடிமீதை வைத்து நீக்கிடும் சக்தி வருகின்றது. வேம்பின் பக்கம் நாம் வேம்பின் பக்கம் நல்ல ரோஜாப்பு மனம் சென்றால் விடுவதில்லை, ரோஜாப்பின் பக்கம் நறுமணம் சென்றால் விடுவதில்லை. வேதனை என்று உணர்வு எடுத்தால் ஒரு மனிதனுக்கு நல்லது சொன்னால் கேட்க மாட்டார்கள். ஒரு மனிதனுக்கு நல்லது சொன்னால் கேட்க மாட்டார். அப்ப அந்த வேதனை உருவின் தன்மையை தான் அங்கே வரும். இதே போல இந்த மனிதன் வேதனை என்ற உணர்வு ஆட்கொண்டால் நல்ல எண்ணங்கள் கொண்டு நாம் இயக்க முடியாத நிலையில் போகின்றது. நஞ்சை வென்றன் உணர்வை நாம் நுகரப்படும் போது, இந்த உணர்வின் வலிமை ஏற்படும் போது, நஞ்சு கொண்ட செயலாக்கும் உணர்வின் நம் ஆன்மாவின் பக்கம் வந்த பின் இந்த உடல் வலு பெற்ற பின் இது நீக்குகின்றது. ஆகவே நீக்கிய அருஞானி உணர்வு நமக்குள் நுகர்ந்தால் அதன் வலுவின் தன்மை கொண்டு நம் உடலுக்குள் புகாது காத்துக் கொள்ளலாம். இதைத்தான் நாம் பல கோடி சரீரங்களிலிருந்து தீமைகளை வென்று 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 இன்று மனிதனான பின் அனைத்தையும் அறிந்திடும் நிலை வருகின்றது கார்த்திகேயா. ஆக தீமை என்று நிலை வந்த பின் அடுத்தாவது சேனாதிபதி. தீமை என்று உணர்ந்த பின் தீமையை உள்புகாது தடுத்துக் கொள்ளும் ஆற்றல் பெற்றது ஆறாவது அறிவு. இதன் துணை கொண்டு நமக்குள் வளர்ந்திடும் நிலை கொண்டு பிரம்மாவை சிறப்பிடித்தான். ஆக ஒவ்வொன்றும் தீமைகள் வென்று உணவின் ஒளியாக மாற்றி துருவ நட்சத்திரமாக இருக்கும் அகஸ்தியனின் உணர்வை அணுவின் ஆற்றலை அறிந்தவன், துருவத்தின் ஆற்றலை பெருக்கியவன், ஒளியின் உணர்வாக பெற்றவன், தன் கனவின் மனைவி ரெண்டர கலந்தவன், அணுவின் ஒளியாக உருவாக்க தெரிந்து கொண்டவன் அவன் என்று கவர்ந்த உணர்வின் தன்மையை நாம் நுகர்ந்து இதனை உருவாக்கினான். தீமை என்ற உணர்வு அவன் வென்றவர்கள். அந்த உணர்வின் தன்மை நமக்குள் உருவாக்கினான். தீமை என்ற உணர்வை புகாது நம்ம உடலுக்குள் இருக்கும் அணுக்களை ஒளியாக மாற்றும் சக்தி பெற்றது. இதை எவர் ஒருவர் செய்கின்றனரோ அவரே இந்த மனித வாழ்க்கையிலிருந்து பிறவியில்லா நிலை அடைகின்றனர். இவன்தான் தான் மூடனாக இருந்தோன், கொலைகாரனாக இருந்தான், கொள்ளை அடித்தான், மற்ற நிலைகள் செய்தாலும் அந்த பச்சையின் பாச உணரும் போது அந்த துடிப்பின் நிலையை இவன் உணர்கின்றான். இவன் தவறிலிருந்து மீறுகின்றான். சூரியன் இயக்கமும் நம்முடைய உயிரின் இயக்கமும் உணர்வால் தோன்றும் எண்ணங்களும் நாம் எதை எடுக்க வேண்டும் என்று அருளை நமக்குள் பெற்று இருளை அகற்றிடும் நிலைகள் பெற வேண்டும் என்று ராமாயணத்தில் சார்ந்த குணம் கொண்டவன் ராமன் என்றும் அதன் உணர்கொண்டு பகைமை உணர்வுகளை வெல்லும் ஆற்றல் எப்படி பெற்றான் என்றும் விஷத்தின் தன்மை கொண்டு துடிப்பு அந்த உணர்ச்சிகள் எந்த குணத்தின் தன்மையோ உணர்ச்சி தூண்டி அதை அறிய செய்யக்கூடிய நிலைகள் எதுவென்றும் சீதா லட்சுமி என்றும் தான் நுகர்ந்த உணர்வுகள் எதை கவர்ந்ததோ அந்த மகிழ்ச்சி பெறும் உணர்வும் என்றும் செழித்த உணர்வுடன் சோர்வற்ற நிலைகள் கொண்டு இருக்கின்றதோ அதன் உணர்வை நற்குணங்கள் கொண்டு தன் இணைத்து தன் மனைவியாக இயக்கும் தன்மையும் உணர்ச்சியின் தன்மை கொண்டு எண்ணங்கள் எப்படி உருவாகிற நிலையும் அன்று வான்மீகி தெளிவாக எழுதியிருந்தான். அதை நாம் எப்படி பெற வேண்டும் என்பதனையும் மனிதனுக்கு பின் நாம் எப்படி நாம் இந்த உடலை விட்டு சென்ற பின் எந்த உடலை நாம் எடுக்க வேண்டும்? உயிர் ஒளியானது உணர்வை அனைத்தும் ஒளியாக மாற்றி சென்றவன் அகஸ்தியன் துருவனாகி துருவ மகிழ்ச்சியான அவன் உணர்வை நாம் கவர்வதற்குத்தான் அவன் சென்ற பாதையில் அவன் கற்றுணர்ந்த உணர்வை உணர்வின் தன்மை பதிவாக்கி உங்கள் நினைவுண்டு அவன் நினைத்தால் அந்த உணர்வின் தன்மை நீங்கள் நுகர்ந்து அவன் அகற்றிய நஞ்சினை நீங்கள் அகற்றும் ஆற்றல் பெற்று தீமைகள் பகமைகள் உணர்வு சேராது உங்களை காத்துக்கொள்ளும் உணர்வு அந்த எண்ணமே. ஆக நுகர்ந்தறிந்த உணர்வு உங்களுக்குள் வரும்போது அந்த எண்ணம் கொண்டு உங்களுக்குள் விரிவடைந்து தீமையில் புகாது காத்துக்கொள்ள வேண்டும். ஆக இந்நேர வேலும் உபதேசித்த உணர்வு அருஞானி பெற்ற உணர்வினை நீங்கள் நுகர்ந்தறிந்ததை பிரம்மமாக மாற்றுகின்றது. இந்த தீமைகள் அகற்றும் இந்திரனாக மாறுகின்றது. அந்த தீமை அகற்றும் பிரம்மமாக மாறுகின்றது. தீமை அகற்றும் உடலான சிவமாக மாறுகின்றது. இவை அனைத்துக்கும் உயிரை வரம் கொடுக்கின்றது. உணர்வின் தன்மை எதை நுகர்ந்தமோ அந்த எண்ண வழிபடி கண் நம்மளுக்கு நல்வழி காட்டுகின்றது. ஆகவே இதை போன்ற நிலைகள் நாம் உருவாக்க வேண்டும் என்பது குரு காட்டிய அருளை உங்களுக்குள் பதிவாக்குகின்றேன். பதிவின் நினைவை நினைவு கொள்ளுங்கள். அருஞானத்தை உங்களில் பெருக்கிக் கொள்ளுங்கள். இந்த உடலிருந்து தீமைகள் அகற்றும் நிலையை பெற்றுக் கொள்ளுங்கள். தன்னுடன் வாழ்ந்த உணர்வுகள் அறியாத நிலையில் சென்று உடலை விட்டு பிரிந்து சென்றிருந்தாலும் அந்த ஆன்மாக்களை நாம் சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய செய்வோம். அவர் உடலை பெற்ற இருளை அகற்றும் நிலையை பெறுவோம். அவர் ஒளிக்கடலில் அமையச் செய்வோம். அதன் உணர்வில் நுகர்ந்து நம் வாழ்க்கையிலும் தீமையையும் பகமை உணர்வுகளை அகற்றிடும் நிலையை நாம் பெறுவோம் என்று இன்று நாம் அருண் மகிழ்ச்சி உணர்வை தியானித்து நம் மூதாதைகளை ஆன்மாக்கள் அவர்கள் அறியாது சேர்ந்திருந்தாலும் இந்த உடலை விட்டு அகன்ற சூட்சம சரீரமானவரை நாம் அவருடைய அதாவது அவருடைய வழிகளை கொல வழியில் வந்த நாம் அவர்கள் உணர்வின் வளர்ச்சி பெற்ற நாம் அவர்கள் மடிந்திருந்தாலும் அருள் ஒளியை நமக்குள் கூட்டி அந்த ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணை செய்வோம். இருளை அகற்றச் செய்வோம். இந்த நினைவாற்றல் வந்தான். ஆனால் அவர்கள் விண்வெளி சென்றால் அதன் உணர்வு நாம் எழில் எண்ணி நமக்குள் வரும் பகமை உணர்வை மாற்றிவிடலாம். பக்தி மார்க்கங்களில் நாம் இன்று குல தெய்வங்களை வணங்கி அந்த குல தெய்வங்கள் வரும்போது காவல் தெய்வங்களுக்கு ஆட்டையும் கோழியும் கொடுத்து என் தெய்வத்தை நீ காத்த காவல் தெய்வத்தை கொடுத்து விட்டு இப்படி பல உயிரினங்களை பலியிட்டு நாம் இந்த தொலை குல தெய்வங்களை வரம் கேட்டு அதுக்காக வேண்டி அழைப்பதென்றால் நாம் கொலவழியில் வந்த மூதாதைகள் இறந்தால் அவருடைய உணர்வு நமக்குள் ஒன்று நாம் இழுத்து நமக்குள் அருளாடி நம்ம குடும்பத்தில் சகோதரர்கள் நான்கு பேர் தாத்தா பாட்டி இருந்தால் அவருக்குள் சண்டை போட்டிருந்தால் உயிரோடு இருக்கும்போது பாய்ப்பை என் கூட சண்டைக்கு வேண்டாம், இன்னைக்கு நான் வாழ விட மாட்டேன். நான் இந்த குல தெய்வங்கள் வரும்போது அருளாடும்போது ரெண்டு பேரும் சண்டை போட்டுவிடுவாங்க பார்க்கலாம். ஆக மீண்டும் அவருடைய ஆவியாக இழுத்து ஆசையின் உணர்வு கொண்டு இங்கே பகைமை ஊட்டி குடும்பத்தில் ஒற்றுமையற்ற நிலைகள் இங்கே வருகின்றது. ஆகவே அந்த ஆன்மாக்களை எங்கே செலுத்த வேண்டும்? இந்த நம் உடலுக்குள் வந்து அந்த பகைமை உணர்வை நமக்குள் வளர்த்து விட்டால் அந்த அருளாடும் குடும்பங்களை பார்க்கலாம், குலதெய்வம் வந்து ஆடுது அப்படி என்று. ஆனால் அருளாடக்கூடிய நிலைகள் என்ன வருகின்ற குடும்பத்தில் பல தொல்லைகள். எனக்கு அருளாடுகின்றான் என்னை என்னை குலதெய்வமே என்னை சோதிக்கின்றது. ஆக இதற்காக வேண்டி பல ஆடுகளையும் கோழிகளையும் பலியிட்டு அந்த பலியிடும் உணர்வு தான் வருகின்றதை தவிர நமக்குள் அருள்ஒளி கொண்டு நமக்குள் இருளை மாற்றிடும் உணர்வை நாம் பெறுவதில்லை. ஆக குலதெய்வங்களை மீண்டும் மனிதன் நம்ம உடலுக்குள் எடுத்து அந்த விஷயத்தின் தன்மை வளர்த்த பின் நாம் இறந்த பின் அந்த குலதெய்வங்கள் தான் எடுத்துக்கொண்ட உணர்வுக்கொப்ப ஆடோ மாடோ கோழியோ பாம்போ தேளாக போவார். அவர்கள் எந்த உணர்வின் தன்மை கொண்டவரோ நாம் இதன் வெளிப்படி நம் குடும்பத்தில் இதே போல செய்தால் அவர் உடலில் சென்று நாம் அருளாடச் செய்வோம். இதே போல வழிகாட்டுவது போல இருக்கும் நம் வேதனை உணர்வு அங்கு உருவாக்கி என் மக்களெல்லாம் வாடுகின்ற நான் பார்க்க வேண்டும். ஆக எங்களுக்கு எல்லா நிலைகளும் உங்களுக்கு நல்ல வேண்டும் அப்படின்னு இந்த அருள்களை ஆடும்போது சில இதுகளை சொல்வார். ஆகவே எந்த வேதனை உணர்வு எழுத்ததோ ஒரு குடும்பத்தில் வேதனைப்படுவோர் உணர்வை அதிகமாக நுகர்ந்து இந்த உடலில் வேதனையாகி இது உடலில் விளைந்த நிலையில் மீண்டும் நம் பந்துகளுக்கே இதை செருகுகின்றது. ஆக இங்கே எடுத்து விளையச் செய்து மீண்டும் இந்த குடும்பத்தில் பரவச் செய்வதை தவிர பிறவில்லா நிலை என்ற நிலையில் இல்லை. ஆக மனிதனான பின் மனிதனுக்கு அப்புறம் இனி ஒளியின் சரீரம் பெற்ற அகசியம் சென்ற பாதையில் அவன் உணர்வு நுகர்ந்து கணவன் மனைவியும் இரு உணர்வு ஒன்றாக்கி உணர்வு ஒளியாக மாற்றுவோர் எவரோ இந்த வாழ்க்கையில் வரும் நஞ்சினை வென்று இரு உயிர் ஒன்றாகி இரு உணர்வு ஒன்றாகி கணவனும் மனைவியும் அருள்வழி பெற்று நஞ்சினை வென்றிடும் ஆற்றல் பெற்று ஒளியின் நிலையாக உருவாக்கி எந்த நிலை பெற்றான துருவன் அங்கே அழைத்து செல்லும். இங்கே நாம் குல தெய்வங்கள் என்று அவர் உணவாக உட்கொள்ளும் நிலையில் வருஷம் வருஷம் படைத்து வைத்தோம் என்றால் முதலே சென்றவர் இன்னொரு உடலுக்குள் இந்த நோயாகி சென்ற பின் மாடோ மாடாக பிறப்பார். தற்காலத்தில் இறந்த நான்மாக்கள் நம்ம உடலுக்குள் வந்த ஆசை நிலைகள் தான் ஊட்டும். மீண்டும் அந்த உணவை படைத்த பின் அவர் உடலை விட்டு சென்ற பின் நம்மை வீழ்த்திவிட்டு அவர்கள் இன்னொரு நிலைக்கு தான் செல்வார். ஆக அவர் அருள் வழி பெற முடியாது. ஆக குல தெய்வங்களை வணங்குவோம். நீங்கள் இதன் முறைப்படி செய்யுங்கள். ஆக எங்கள் குல தெய்வங்கள் எங்களுடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிறந்து சென்ற எங்கள் குலவிமான உயிரான்மாக்கள் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் வரும் உணர்வு கரைந்து பிறவில்லா நிலை என்று பெருநிலை அடைய வேண்டும் என்று எவர் கூறுகின்றனரோ அவர் ஆன்மாக்களை அடிக்கடி காலை துருவ தியான நேரங்களில் இதை போல செய்தார். அந்த உங்கள் குலதெய்வமான ஆன்மாக்கள் அந்த அருளிலும் கடந்து உடல் பெறும் உணர்வு கரைந்து ஒளியின் உணர்வாக நம்மை காத்திட்ட அருளி நம்மளுக்கு நல்வழி காட்டிய அருளியின் தன்மையில் அங்கே வாழ்கின்றன. துருவ நட்சத்திரத்திலிருந்து வரும் உணர்வை அவர் உணவாக எடுத்து ஒளியின் சரீரமாகும் போதும் அவருடன் உணர்வு நமக்குள் இருக்கும்போது எண்ணத்தின் தன்மை கொண்டு ஊடுருவி அந்த உணர்வை நாம் எளிதில் நமக்குள் சேர்க்கப்பட்டு நம் உடல் வெல்லும் தீமைகளை அகற்றிவிட்டு நாம் ஒவ்வொரு வழியையும் நாம் சிந்திக்கும் செயலும் பற்றும் பாசமுடன் நாம் வளர்ந்தாலும் பாச அலைகளை நமக்குள் வளர்த்து பெருகில்லா நிலைகள் அடையும். நாம் அங்கே செல்ல முடியும். இல்லை என்றால் நாம் ஒவ்வொருவரும் நாம் இறந்த பின் எங்கள் குலதெய்வங்களுக்கு பிரசாதம் வச்சு கும்பிடுன்னு சொன்னால் இங்கே உடலில் வந்து அருளாடி இதே போல் அவர் உடலில் வந்த நோயை இங்கே உருவாக்கி என்னை தெய்வம் எப்படி கைவிட்டான் என்று அந்த குல தெய்வமாக ஆடும். என்னை விட்டு விட்டான், என்னை யாரும் கவனிக்கலை, பாவிகள் கவனிக்கவில்லை, ஊத்து தண்ணி என்னை எரிகின்றது உடல் என்று இங்கே கத்து.
ஆக எந்த நோயின் தன்மை அங்கே மடிந்ததோ அந்த உணர்வின் செயலாக தான் இயக்கும். ஆக மனிதனான நாம் அருஞானிகள் காட்டிய அகசியம் கண்டுணர்ந்த உணர்வுடன் நாம் தொடர்பு கொள்வோம். ஆக நம் மூதாதைகளின் உணர்வுகளை ஆக தீய உணர்வுகள் இங்கே நோயாக இருந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த உயிருடன் ஒன்றிடாது அருஞானத்தின் உணர்வை அது பெரும் பெற்ற நிலைகள் கொண்டு நஞ்சி வென்றிட்ட அந்த அருள் மகிழ்ச்சியின் அல்வட்டத்தில் செலுத்துவோம். அவர்கள் முன் சென்றார், முன் அவர்கள் மனிதனாக பிறந்தார்கள், நம்மை மனிதனாக உருவாக்கினார். ஆக இன்று ஒரு மரத்தின் விழுதான பின் அந்த விழுது மரத்திற்கு அதை சக்தி ஊற்றி அதன் வித்தின் கனியாக மாற்றுகின்றது. ஆகவே இந்த உயிர் தோன்றி பல கோடி சரீரங்களை கடந்த பின் ஆக பெரும் மரமாகி அவருடைய என விருத்தியாக நாம் விழுதுகளாக இருக்கும் போதும் அந்த விழுதின் தன்மை கனியான அந்த அருள் மகிழ்ச்சி உணர்வை நமக்குள் சேர்த்து அந்த நிலை நம் மூதாதைகள் பெற வேண்டும் என்று இந்த உயிரை அங்கு உணர்வுடன் நண்டும் போது கனியாகின்றது. கனியின் தன்மை அடைந்த பின் அது மகிழ்ச்சி என்ற உணர்வு எதுவாகின்றதோ அதை நுகரப்படும் போது கனியின் பருவம் பெறும் அரு ஒளியை நமக்குள் உருவாக்கும் உயிரின் தன்மை அதை அடையும். ஆகவே அதை பெறுவோம் என்று பிரார்த்தித்து இன்று நாம் தியானித்து நம் மூதாதையுடைய ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைப்பு.